காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் முதுகில் குத்தும் கலாச்சாரத்தையும் கொள்கை முரண்பட்ட கலாச்சாரத்தையும் கடைபிடிப்பதாக புதுச்சேரியில் நடைபெற்ற கூட்டத்தில் திமுக நிர்வாகி ஒருவர் வறுத்தெடுத்தார். அந்த நிர்வாகியின் பேச்சு சற்று எல்லை மீறி போகவே சுற்றியிருந்த நிர்வாகிகள் பலரும் சிரிக்கவும் முடியாமல் பேச்சை நிறுத்தவும் முடியாமல் தவித்தனர்.
இந்த ஆட்சி இங்க இந்த நிலைமை ஏற்படுறது காரணம் யாரு? காங்கிரஸ்காரன் தானே.
புதுச்சேரியில் உள்ள திமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் புதுச்சேரி திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டம் தொடங்கியதிலிருந்தே காங்கிரஸ் கட்சியை திமுக நிர்வாகி ஒருவர் பிடி பிடி என பிடித்துக் கொண்டிருந்தார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமியையும் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்தியலிங்கத்தையும் திமுக நிர்வாகி சரமாரியாக வறுத்தெடுக்க கூட்டம் களை கட்டியது.
இன்னைக்கு காங்கிரஸ் இருந்த எல்லாம் பெரும்பாலும் போயிட்டாங்க பிஜேபிக்கு. கொள்ளையடிச்ச குரூப் எல்லாம் இன்னைக்கு பிஜேபி இருக்குது.
திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் எம்எல்ஏவுமான மூர்த்தி காங்கிரஸ் ஆட்சியில் அமைச்சர்களாக இருந்தவர்கள்தான் தற்போது பாஜக ஆட்சியில் அமைச்சர்களாக உள்ளார்கள் என்றும், இந்நிலையில் ஆட்சி அமைப்போம் என்று எப்படி காங்கிரஸ் கட்சியால் சொல்ல முடியும் எனவும் கேள்வி எழுப்பினார்.
இன்னைக்கு காங்கிரஸ் இருந்த எல்லாம் பெரும்பாலும் போயிட்டாங்க பிஜேபிக்கு. கொள்ளையடிச்ச குரூப் எல்லாம் இன்னைக்கு பிஜேபி இருக்குது. இவங்க என்ன பண்ணாங்க? பிஜேபி ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி அப்படின்னு எப்படி சொல்ல ஏன் தைரியம்? அதனால தான் அங்க இருந்த கீழே இருக்கிற தலைவர்கள் எல்லாம் இந்த கிணை சேட்டுங்க வரக்கூடாது என்று போர்க்கொடி தூக்குனாங்க.
காங்கிரஸ் கட்சியில் வயதானவர்கள் பாஜக ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள் என ராகுல் காந்தியே குற்றம் சாட்டியதாக நாராயணசாமியை ஊமை குத்து குத்தினார் மூர்த்தி.
ராகுல் காந்தி என்ன சொன்னாரு? இந்த இருபத்தி மூணு தலைவர்கள் நாம் வயசானவங்க எல்லாரும் பிஜேபி உடைய இத ஆதரவாளர் இருக்காங்க, ஆர் எஸ் எஸ் உடைய கூட்டு கூட்டு உள்ள ஊழல் இருக்குது, இவங்கெல்லாம் வெளியேற்றணும்னாரு. அதான் ஒரு பதவியை ரிசைன்மெண்ட் கூட்டிட்டு போயிட்டார். திமுக இல்லை என்றால் நாராயணசாமி முதலமைச்சராக ஐந்து ஆண்டுகள் நீடித்திருக்க முடியாது. இந்த நிலைமை.
புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் உரிமை உள்ளதாக வீடு கட்ட தொடங்கிய அவர் எம்பி தேர்தலில் கண்டிப்பாக சீட்டு கேட்போம் என இப்போதே துண்டு போட ஆரம்பித்தார்.
புதுச்சேரியில எங்களுக்கு உரிமை இருக்கிறது, நாங்க எம்பி சீட்டு கேட்போம்னு சொல்லியிருக்காரு. உண்மைதானே? இல்ல தலைவர் முடிவு பண்ணி தலைவர் முடிவு பண்ணி சொல்லியிருந்தாரு. நேற்றுக்கு தான் சொல்லியிருக்காரு, நாங்க எம்பி சீட்டு கேட்டோம். இதை நாம சொல்லிங்கிறோம்.
காங்கிரஸ் நின்றால் தோற்றுப்போகும் என ஜோசியம் சொன்ன அவர், திமுகவின் தயவு இல்லை என்றால் காங்கிரஸ் கட்சி ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்க முடியாது என பட்டாசு பாலுவாக வெடித்து தள்ளினார். காங்கிரஸ் கட்சி நடத்திய பொங்கல் விழாவில் திமுகவை எதிர்த்து வெற்றி பெற்றவர்கள் கலந்து கொண்டதாக கூறிய மூர்த்தி, முதுகில் குத்தும் கலாச்சாரமும் கொள்கை முரண்பட்ட கலாச்சாரத்தை கொண்டதுதான் காங்கிரஸ் கட்சி என தாறுமாறாக தாக்கினார். இதில் என்ன பியூட்டி என்றால், இதை சொன்னதே திமுக தலைவர் கருணாநிதிதான் என்றும், காங்கிரசுடன் கூட்டணி வைத்த பிறகு கருணாநிதி இவ்வாறு கூறியதாகவும் சமமாக குண்டை தூக்கி வீசினார் மூர்த்தி.
காங்கிரஸ் ஒரு நாகரிகமா தலைவர் அடிக்கடி சொல்லுவாரு, காங்கிரஸுக்குன்னு ஒரு கலாச்சாரம் உண்டுன்னுவாரு. அதான் முதுகுல குத்துற கலாச்சாரமோ, இந்த மாதிரி முரண்பட்டு கொள்கை முரண்பட்டு போற கலாச்சாரமோ. நீங்க இப்ப பழைய பேச்செல்லாம் எடுத்து பாருங்க, தலைவர் கிட்ட காங்கிரஸ் கலாச்சாரம்னே பேசுவார். காங்கிரஸோட கூட்டணி வைப்பாரு, எதிர்ப்பாரு, எதிர்க்கும் போது அந்த கலாச்சாரம்
ஒரு அளவுக்கு மேல் பேச்சு அளவு கடந்து செல்லவே அவ்வப்போது சிரிப்பலைகளையும் கைத்தட்டல்களையும் கொடுத்து எப்படியாவது இவரை பத்தி விடுங்கப்பா என்பது போல் நிர்வாகிகள் செயல்பட தொடங்கினர். அவர்களின் இந்த முயற்சி இறுதியாக பலித்தது.
முடிச்சிடலாம். இல்ல அமைப்பாளர் அது நம்மளை கண்ட்ரோல் பண்ற அது அது அவசியம் தான். பாண்டிச்சேரி வந்து மிகவும் அம்மா சொல்லுத பெஸ்ட் பெஸ்ட் புதுச்சேரி இல்ல, இது உண்மையான இன்னைக்கு ஒஸ்ட் புதுச்சேரி. சொல்லுங்க, கைத்தட்டி சொல்லுங்க. இருக்க வேண்டும் என்று கூறி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன்.